Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி, அதாவது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொல்லைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம். அதாவது உங்கள் ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்தில் போய் நீசம் அப்படின்ற ஒரு அமைப்பு. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு, சுக்கிரன், சனி, சூரியன், புதன் இதெல்லாம் இருக்கிற ஒரு அமைப்பு. ஸோ ஐந்தாம் இடம் கெடுது, அதாவது பூர்வ புண்ணியம் கெடுது அப்படின்னா அதிர்ஷ்டம் வந்து குறைவாக இருக்கும். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முயற்சியில் எதுவும் நடக்காது. ஓகேங்களா? விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் நல்லா தான் இருக்குது. ஆனால் ஒரு முயற்சியில் நடக்காது, ஒன்றுக்கு மேற்பட்ட முயற்சிகளில் தான் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடம் கெடுது. ஒரு ஜாதகத்துலேயும் சரி, கோச்சாரத்துலேயும் சரி, ஒரு ஜாதகத்துலேயும் வந்து ஐந்தாம் இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான், அதாவது நாலு பேர் வந்து கூடி வருவாங்க. அதாவது எப்படின்னா, ஒரு செயல் செய்யணும் அப்படின்னா அதுக்கு புண்ணியம் வேணும். ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு வந்து அது நடக்கும். இப்போ செய்கிற புண்ணியத்தில் வந்து தாமதமாகுது. இப்போ ஒரு தர்மம் பண்ணுறீங்கன்னா அது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு திரும்பி வரும். ஓகேங்களா? அது வரவிடாமல் தடுக்குது ஒரு சில விஷயங்கள் அப்படின்றது தான் எங்கள் விஷயம். ஸோ அப்போ வந்து ஐந்தாம் இடம் வந்து பாதிக்கப்படுது, பூர்வ புண்ணியம் ஸ்தானம், பூர்வ புண்ணியம் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னா ஒரு செயல் ஒரு செயலில் முடியாது, ஒரு நாலு வாட்டி அலைஞ்சி அதை முடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கண்டிப்பாக முடியும். ஏன் கண்டிப்பாக முடியும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு முழு நன்மைகளை செய்யக்கூடிய குரு பகவான். விருச்சிக ராசிக்கு குரு தான் எல்லாமே. ஓகேங்களா? அதாவது பணம் கொடுக்குறவரும் குரு தான், அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவரும் குரு தான். ஸோ ரெண்டு மற்றும் ஐந்துக்கு அதிபதியாகி ஆனவர் ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்துறதுனால உங்களுக்கு வந்து மிக பெரும் யோகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் ஒரு முறைக்கு ரெண்டு முறை அலைவிட்டு தான் அந்த யோகம் வந்து உங்களுக்கு செயல்படும். அதே மாதிரி ஐந்து மற்றும் ஏழு கூடையவன் பரிவர்த்தனை அப்படின்றதுனால நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள் காதலில் சிக்குவது இந்த மாதிரி டைமில் தான். இந்த ஏப்ரல் மாதமும் சரி, மே மாதமும் சரி, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைய எதிர்பாலின ஈர்ப்பு அப்படின்றது வரும். அதாவது நீங்கள் பருவ வயசில் இருக்கிறீங்க, ஒரு விருச்சிக ராசிக்காரராகி பருவ வயசில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எதிர்பாலினம் அப்படின்றது அறிமுகப்படுத்தப்படும் இந்த ஏப்ரல் மாதமும் சரி மே மாதம் சரி. ஸோ அதில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஆனால் அது வந்து கெடுக்கிறதுக்காக இல்லை, திருமணத்தில் தான் முடியும். ஆனாலும் தேவையில்லாத அணி, தேவையான அணி, தேவையில்லாத அணி அப்படின்னு இருக்கிறதுனால வாழ்க்கையில் ஸோ அது வந்து உங்களுக்கு எது வேணுமோ வேணாமோ சிந்தித்து செயலாற்றுவது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்களும் சரி, விருச்சிக லக்னக்காரர்களும் சரி, முருக வழிபாடு பண்ண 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 யோகம் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஓகேங்களா? அதாவது ரெண்டு மற்றும் ஐந்து கூடிய குரு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசி அதிபதி செவ்வாய். ஓகேங்களா? ரெண்டு பேருமே வந்து முருகருக்கு கட்டுப்பட்டவங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது பழனி முருகர், செவ்வாய்னாவே முருகர் தாங்க. செவ்வாயோட அதிதேவதை, பிரத்யத்த தேவதை, இது எல்லாமே வந்து முருகர் தான். ஓகேங்களா? செவ்வாயும் முருகரும் வேறு வேறு கிடையாது, கிட்டத்தட்ட எல்லாம் ஒன்று தான். ஸோ முருகர் செவ்வாய்க்கு பின்னாடி இருந்து இயக்கிறவரே முருகர் தான். ஓகேங்களா? இப்போ புரிஞ்சிருக்கும். ஸோ முருக வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்குள்ள நல்ல எண்ணம் வரும், உங்களுக்கு தெளிவு கிடைக்கும், உங்கள் உடம்பு எனர்ஜியாக இருக்கும். ஸோ உங்களுடைய பிளான்கள் எல்லாம் சக்ஸஸ் ஆகும். அடுத்தபடியாக குருன்னு சொன்னார் இல்லைங்களா? ஸோ ரெண்டு மற்றும் பணம் கொடுக்குறவரும் அவர் தான், குடும்பத்தை அமைச்சு கொடுக்குறவரும் குரு தான், அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவரும் குரு தான். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு குரு தான். ஸோ குரு கிரகம் அப்படின்றது தான் வந்து குருஸ்தலம். அதாவது திருச்செந்தூர் முருகப்பெருமான் வந்து குருஸ்தலம் அப்படின்றது இருக்குது. குருவோட கதிர்கள் செறிவாக விழுகிற இடம்தான் திருச்செந்தூர் முருகர் கோவில். ஓகேங்களா? இப்போ புரியும்னு நினைக்கிறேன். ஸோ திருச்செந்தூர் முருகரும் குருவாகவே இருக்கிறார். ஸோ இப்போ முருக வழிபாடு பண்ண பண்ண விருச்சிக ராசிக்காரர்களாகிய நீங்கள் கிரகங்கள் பார்த்தும் எதை பார்த்தும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எப்போ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணி முருக வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யோகம் பன்மடங்காகும். கெட்டது நடக்கணுன்னாலும் நடக்காது, தாமதிக்கப்படும், இல்லைனா அதை ஒழிக்கப்படும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு யோகங்கள் செய்யணும், பெரிய அளவில் கிரகங்களையும் தாண்டி வேலை செய்யணும் அப்படின்னா முருக வழிபாடு ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்தில் ராகு மற்றும் சனி இதெல்லாம் இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை வந்து அள்ளி கொடுக்கும். ஓகேங்களா? அதாவது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு பாவகிரகம், அதாவது கிராம தெய்வங்களை குறிக்கக்கூடிய கிரகம். ஓகேங்களா? ஐந்தாம் இடம் குலதெய்வத்தை குறிக்கிற ஒரு கிரகம், ஒரு வீடு. அதாவது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீடு அப்படின்றது குலதெய்வ வழிபாட்டை குறிக்கிற வீடு, உங்கள் முன்னோர்களை குறிக்கிற வீடு, உங்கள் உங்களோட அதிர்ஷ்டத்தை குறிக்கிற வீடு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி கிரகத்தில் சனி கிரகம் வந்து கிராம தேவதைகளை குறிக்கக்கூடிய, அதாவது குலதெய்வங்களை குறிக்கக்கூடிய கிரகம், கிராம தெய்வதைகளை குறிக்கக்கூடிய கிரகம். ஸோ அது வந்து ஐந்தாம் இடத்துல போய் இருக்குது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான், அதாவது அர்த்தாஷ்டம சனியாக நாலாம் இடத்துல இருந்த சனி பகவான் மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி ஐந்தாம் இடத்துக்கு வந்து விட்டார். ஸோ ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் குலதெய்வ வழிபாடு அப்படின்றது செய்யறதுக்கான சந்தர்ப்பங்கள் அமையும். அதை செய்வதும் உங்களுக்கு நல்ல விஷயம்தான், நல்லது. இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமானை வழிபட்டு, அதாவது எந்த ஒரு செயல் நீங்கள் செய்கிறதாக இருந்தாலும் முதல்ல முருகரை வழிபட்டுட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு போயிட்டு ஆரம்பிக்கிறீங்க. ஆனால் செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கக்கூடாது, வேறு நாளில் தான் ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த ஒரு நீங்கள் உங்களுக்கு செவ்வாய் ராஜ யோகாதிபதியாக இருந்தால் கூட செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, சந்திராஷ்டம தினங்கள், இந்த மூன்று நாட்கள் மூன்று விஷயங்கள்லையும் எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பிக்கிறது நல்ல விஷயம் கிடையாது. அதே மாதிரி ஏப்ரல் மாதம் மூன்று, நான்கு, ஐந்து இந்த மூன்று நாட்களும் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றதுனால அந்த மூன்று நாட்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெரிய விஷயங்கள் எதையும் செய்யாதீங்க, எதையும் ஆரம்பிக்காதீங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது ஏப்ரல் மூன்று, நான்கு, ஐந்து இந்த மூன்று நாட்கள் வந்து வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி யாருக்கிட்டையும் வாக்குவாதம் செய்யாதீர்கள். ஆர்கியூமெண்ட் வந்தாலும் நீங்கள் வந்து அதை வந்து நெக்லெக்ட் பண்ணிட்டு போயிடுறது நல்லது. நீங்கள் லீட் பண்ணி கொண்டு போகாதீங்க. இது ஒரு நல்ல விஷயம். ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் முதல் வாரத்திலே முடிஞ்சு போகுது அப்படின்றதுனால அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து யோகமான நாட்களாக இருக்கும். ஸோ விருச்சிக ராசிக்காரர்கள் எது செய்தாலும் அதுக்கப்புறம் அந்த சந்திராஷ்டம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எதை ஆரம்பிக்கணுன்னாலும் முருக வழிபாடு பண்ணிவிட்டு ஆரம்பிக்கிறதுனால உங்களுடைய செயல் வந்து சித்தி அடையும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது காரிய சித்தி அப்படின்னு சொல்கிறது தான். ஓகேங்களா? ஏன்னா அதிர்ஷ்டமான தெய்வம் முருகர். முருகரை வழிபட்டுட்டு ஒரு செயலை நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக அந்த நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா போதும், அதிர்ஷ்டம் தானாக வந்து உங்களுக்கு அதை செய்து கொடுத்து விடும். ஸோ உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுற வந்து ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.